Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் லோகேஷ்குமார் என்பவர் விளையாட்டுத்துறை ஒதுக்கீட்டில் மத்திய அரசு பணியில் சேர விரும்பியுள்ளார். இவரிடம் பாஜக பிரமுகரான ஜெயராம் என்பவர் மத்திய அரசு வேலை வாங்கி தருவதாக பல லட்சம் வசூல் செய்து மோசடி செய்துள்ளாராம். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பாஜக பிரமுகர் ஜெயராம் மற்றும் அவரது மனைவி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் தலைமறைவான நிலையில் போலீசார் தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த 32 வயதாகும் லோகேஷ்குமார் என்பவர் முதுகலை பட்டதாரி. விளையாட்டில் ஆர்வம் கொண்ட லோகேஷ்குமார் மாநில மத்திய அரசின் விளையாட்டுத்துறைக்கான ஒதுக்கீட்டில் அரசு வேலை பெற விரும்பியுள்ளார். அதற்காக கடந்த 2022ஆம் ஆண்டு ஆன்லைன் மூலம் யங் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற நிறுவனத்தை தொடர்பு கொண்டாராம். அப்போது பேசிய யங் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெயராம் என்பவர் சென்னை பம்மலை அடுத்த பொழிச்சலூர் பாலாஜி நகரில் தனக்கு அலுவலகம் இருப்பதாகவும் அங்கு நேரில் வந்து விவரத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறும் கூறினாராம். இதை உண்மை என்று நம்பிய லோகேஷ்குமார் அந்த அலுவலகத்திற்கு நேரில் சென்றபோது அங்கு பணியில் இருந்த பெண் ஊழியர் விவரங்களை கூறினாராம். பின்னர் லோகேஷ்குமார் அந்த நிறுவனத்தில் இணைந்து சிலம்பம் கற்று சான்றிதழும் பெற்றிருக்கிறார். அந்த சமயத்தில்தான் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவர் பொறுப்பில் உள்ளதாக கூறிய ஜெயராம் தனக்கு தெரிந்த மத்திய அமைச்சர்கள் இருப்பதாகவும் லோகேஷ்குமாரிடம் கூறியிருக்கிறார். அவர்கள் மூலம் விளையாட்டுத்துறை ஒதுக்கீட்டில் மத்திய அரசு வேலை வாங்கி தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறினார். அவரது ஆசை வார்த்தைகளை உண்மை என்று நம்பிய லோகேஷ்குமார் தனக்கும் வேலை வாங்கி தருமாறு கேட்டதுடன் தன்னுடைய சான்றிதழ்களை ஜெயராமிடம் கொடுத்து விட்டார். அப்போது மத்திய அரசு வேலை வாங்கி தர 17 லட்சம் ரூபாய் செலவாகும் என்று ஜெயராம் கூறியிருக்கிறார். இதை நம்பிய லோகேஷ்குமார் பல தவணைகளாக வங்கிக் கணக்கு மூலம் 16 லட்சம் ரூபாய், செல்போன் செயலி மூலம் 1 லட்சம் ரூபாய் என்று 17 லட்சம் ரூபாயை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சொன்னபடி ஜெயராம் வேலை வாங்கி தராமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதேபோல மேலும் 2 பேரிடம் வேலை வாங்கி தருவதாக கூறி 14 லட்சம் ரூபாயை பெற்று ஜெயராம் ஏமாற்றியுள்ளதாக லோகேஷிற்கு தெரிய வந்திருக்கிறது. இதை அறிந்த பின்னர் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்த லோகேஷ்குமார் கடந்த ஜனவரி மாதம் தாம்பரம் போலீஸ் கமிஷனரகத்தில் புகார் அளித்தார். அப்புகாரை சங்கர் நகர் காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த தாம்பரம் மாநகர காவல்துறை துணை கமிஷனர் பவன்குமார் ரெட்டி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து சங்கர் நகர் போலீசார் விசாரணை நடத்தி ஜெயராம், அவரது மனைவி அஸ்வினி உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகிறார்கள். விளையாட்டுத்துறை ஒதுக்கீட்டில் மத்திய அரசு பணிகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி பாஜக பிரமுகர் பல லட்சம் மோசடி செய்ததாக கூறப்படும் விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.